எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் வந்து இந்த அத்திப்பழத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த அத்திப்பழத்தை சாப்பிட்றதுனால மனித உடலுக்கு எந்தெந்த மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்தெந்த மாதிரி நன்மைகள் வந்து ஏற்படுது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இது வந்து ரெகுலராக சாப்பிட்றதுனால இதயம் வந்து பலவீனமாக இருந்ததுன்னா இதயம் வந்து நல்லா ஒரு பலப்படும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதயம் வந்து படபடப்பாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு நல்ல ஒரு கேட்கும், ஆண்மை குறைவுக்கு கேட்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி, அப்புறம் வந்து ரத்த விருதி, சரிங்களா, அந்த மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்டது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரக தொற்று, சிறுநீரக பாதையில ஏதாவது கோளாறு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மெயினாக வந்து இது இதய நோயாளிகளுக்கு நல்லது, சரிங்களா. இது எப்படி வந்து பயன்படுத்துறது அப்படின்றத சொல்லிடுறேன். அதாவது ஒன்றும் இல்லைங்க, இந்த அத்திப்பழத்தை வந்து தோல் நீக்கக்கூடாதுங்க, சரிங்களா. சிலர் வந்து இந்த தோலை நீக்கிட்டு இந்த உள்ள இருக்கு இல்லையா, உள்ள இருக்கிறத மட்டும் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வந்து சாப்பிடக்கூடாதுங்க, சரிங்களா. இதை கழுவி நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த காம்பை மட்டும் கிள்ளி போட்டுட்டு இந்த பழத்தை அப்படியே மென்று சாப்பிட்டுருந்தாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு நாளைக்கு மூணு பழம், சரிங்களா. அந்த மாதிரி கண்டினியூஸாக இது ரெகுலராகவே சாப்பிடலாங்க. ரெகுலராக சாப்பிட சாப்பிட என்ன ஆகுனா நம்ம இதயம் வந்து பலப்படும். அதாவது எப்போ பாரு இதயம் வந்து பட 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 படன்னு இருக்குது, கை கால்லாம் நடுக்கமாக இருக்கு, அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு ஹெல்த்தான ஒரு ஃபுட்டுங்க, சரிங்களா. அடுத்தது வந்து நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்க கூட இதை நல்லா சாப்பிட்டு வரலாம். ஆக இது சாப்பிட்றதுனால என்ன ஆகுதுன்னா இதயத்துல வந்து இதய ரத்த குழாய்கள் வந்து எந்தெந்த உறுப்புக்கெல்லாம் வந்து உள்ளுறுப்புகளுக்கு வந்து இந்த ரத்த இதய இதயத்துல இருந்து ரத்த குழாய் மூலியமாக செல்லுகிறதோ அதுல ஏதாவது அடைப்பு இருந்தாலும், இல்ல சீரான ஒரு ரத்த ஓட்டம் இல்லாம ரத்த அழுத்தம் இருந்தாலும், இல்ல இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்ததுனாலும் அதை சரி செய்யும் ரெகுலரா சாப்பிட்டுட்டு வர்றதுனால. இது வந்து சாப்பிட்றது வந்து நார்மலா நார்மலாகவும் சாப்பிட்டுட்டு வரலாம். அப்படி இல்லை ஜூஸ் போட்டும் சாப்பிடலாங்க. ஜூஸ் எப்படி போடுறதுன்னு சொல்லிடுறேன். இந்த பழத்தை எடுத்து என்ன பண்றீங்க, ஒரு மூணு பழத்தை அந்த காம்பை மட்டும் கிள்ளிடுங்க. காம்பை கிள்ளிட்டு என்ன பண்றீங்க, பீஸ் பீஸ் பீஸா பிளேட்ல அறுத்து என்ன பண்றீங்க, ஒரு மூணு பழத்தை, சரிங்களா, மிக்சியில போட்டு தண்ணி ஆட் பண்ணாதீங்க, பால், சரிங்களா, ஒரு இரநூத்தி ஐம்பது மில்லி கிராம் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. நீங்க நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்க சுகர் கூட எடுத்துக்கோங்க. சுகர் இல்லாதவங்க நான் சர்க்கரை போட்டே சாப்பிடுவேன்னா நீங்க சுகர் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி போட்டு நல்லா மிக்சி ஆன் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு ஐஸ் போடாம குடிச்சுவாங்க, சரிங்களா. ஐஸ் போடுறது வந்து அந்த அளவுக்கு நல்லது இல்லை, அதனால ஐஸ் போடாமலே குடிச்சுவாங்க. வெறும் வயிற்றுல இல்லை வெயில் டைம்ல இந்த மாதிரி குடிச்சு வந்தீங்கன்னாவே இதயம் வந்து பலப்படுங்க. இதயம் பலப்படுறதோடு இல்லாம நல்ல ஒரு ஹெல்த்தாகவும் ஆயிடலாம். அதே மாதிரி சிறுநீரக பிரச்சனை இருக்கு, அதாவது சிறுநீரக பாதையில ஏதோ ஒரு அடைப்பு இருக்கு, அந்த மாதிரினாலும் இந்த ஜூஸ் போட்டு நான் சொல்ற மெத்தட்ல சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாவே அந்த எந்த அடைப்பா இருந்தாலும் சரி அது சரியாயிடும். அது மட்டும் இல்ல, ஆண்மை குறைவு பிரச்சனை இருக்கு அப்படின்றவங்க இது வந்து இந்த பழத்தை வந்து இப்போ நைட்ல தேனில் ஊற வச்சிருங்க. இதை பிச்சு போட்டு தேனில் ஊற வச்சுட்டு விடிகாலம் எழுந்திரிச்சு வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பால் குடிச்சிருங்க. அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா போதும். கண்டினியூஸாக ஒரு நாற்பத்தி எட்டு நாள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஆண்மை குறைவு எதுவாக இருந்தாலும் சரியாயிடும், சரிங்களா. நல்ல ஒரு வீரியம் இல்லை, டைமிங் கிடைக்கல, அந்த மாதிரி இருக்கிற ஒரு பிரச்சனைக்கு இந்த மாதிரி சாப்பிடலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது மெயினான விஷயம் வந்து ஆண்மை குறைவை எடுப்பதற்கு இதயம் வந்து சரியான ஒரு சீரோட்டமாக துடிக்காது. ஆக அந்த இதயத்திலிருந்து சிறுநீரக பாதைக்கு வரக்கூடிய இரத்த குழாயில் ஏதாவது அடைப்பு இருந்தாலும் அதை சரி செய்யும் அளவுக்கு இது வந்து தன்மை கொண்டது தான் இந்த அத்திப்பழம். சரிங்களா? இந்த அத்திப்பழத்தை இந்த மாதிரி மெத்தடில் சாப்பிடலாம். அப்புறம் அப்படி இல்லை அப்படின்றவங்க இது வந்து அந்த அளவுக்கு வாங்கி சாப்பிட்டு இது வந்து ரெகுலராகவே எல்லா இடமும் கிடைக்கக்கூடியது தான். இப்போ எல்லாமே மார்க்கெட்லேயும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி நம்ம ரெகுலராக வாங்கி சாப்பிட முடியலன்றவங்க ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் மட்டும் வாங்கி சாப்பிட்டா போதும். அதாவது என்னால் கண்டினியூவாக வாங்கி சாப்பிட முடியாதுங்க அப்படின்றவங்க ஒரு நாற்பத்தி எட்டு நாள் மட்டும் ரெகுலராக சாப்பிட்டா போதுங்க. சிலர் வந்து நிறைய நிறைய வந்து இதய நோயாளிங்களுக்கு ரெகுலராகவே சாப்பிடலாங்க. இதயம் வந்து ரெகுலராக சாப்பிடும் போது அதாவது ஓரளவுக்கு சரி செஞ்சிடும். எந்த ஒரு மருந்து மாத்திரையும் இல்லாமல் கண்ட்ரோலில் இருக்கலாம், நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கலாம், இதய நோய்கள் வராமல் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அப்படியே இதெல்லாம் பட பட படப்படன்னு இருக்குங்க, கைகள்லாம் அப்படி இப்படி இப்படி நடுக்கமாக இருக்குங்க அப்படின்றவங்க இதை வந்து வெறுமனே சாப்பிடலாம், பாலில் ஊற வச்சும் சாப்பிடலாம், ஜூஸ் போட்டும் சாப்பிடலாம், தேனில் ஊற வச்சும் சாப்பிடலாம். ஆக இத்தனை நன்மைகள் கொண்டது தான் இந்த அத்திப்பழம். சரிங்களா? இந்த அத்திப்பழம் வந்து இயற்கை முறையில் எல்லா இடமும் கிடைக்குதுங்க. அத்திப்பழத்தில் ரெண்டு வகை உண்டுங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மலை அத்தி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நார்மலாக கிடைக்கக்கூடிய அத்தி. மலை அத்தியில நிறைய ஒரு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. சரிங்களா? இதுக்கு அப்படியே டபுள் மடங்கு பெனிஃபிட்ஸ். சரிங்களா? ஆஹ் மலையத்தி கிடைச்சதுன்னா நல்ல ஒரு பெஸ்ட்டு. கிராமப்புறங்கள்ல கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு, கிராமப்புறங்கள் மலைப்புறங்கள்ல. சரிங்களா? அது வந்து எப்படி மலையத்தின்னா மலை மேலே மட்டும்தான் இருக்கும், கீழே விளையாது. அதுதான் வந்து மலையத்தின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதுவும் வறட்சியா இருக்கும் அந்த மலையில வந்து. அந்த மாதிரி வறட்சியில இருக்கிற மலையில தான் அது மரமா வளைஞ்சி அதுல பழம் வைக்கக்கூடியது. சரிங்களா? இது நார்மலாகவே எல்லா இடமும் கிடைக்குது. கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணி நல்ல ஒரு ரிசல்ட்டை பாருங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். உங்களுடைய கமெண்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. கூடவே அந்த ரெட் கலர் பட்டனை அழுத்திட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்க. கூட பெல் ஐக்கான் வரும், அதுவும் அழுத்திடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்துடும். ஓகே, இந்த மாதிரி ஏதாவது ஹெர்பல் மெடிசன் வேணும்னாலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஹெர்பல் மெடிசன் வேணும் அப்படின்னா இந்த வீடியோவில் கான்டாக்ட் டீட்டெயில் கொடுத்துட்றாங்க இங்கே. சரிங்களா? உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்கு தேவையான மருந்துகளை எங்ககிட்ட வாங்கிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye. பாருங்க, அத்திப்பழம். அத்திப்பழம் ஜூஸ் போடும்போது மோஸ்ட்லி ஐஸ் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்க, அப்படிலாம் உங்களுடைய சாய்ஸ். ஓகேங்களா? அதேமாரி சர்க்கரைக்கு பதில் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணால் நல்லது. அப்படி இல்லைன்னா வெல்லம், பனை வெல்லம் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க, எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. சரிங்களா? சுகர் உள்ளவங்க அந்த சுகர் சர்க்கரை எல்லாத்தையும் எடுத்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் இயற்கையிலே வந்து தித்திப்பாக தான் இருக்கும், இனிப்பாக தான் இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். Okay, thank you, bye bye. சொன்னதுக்கப்புறமும் பேசுகிறேன். Okay, bye bye, thank you.